Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு சைட்டில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதான் விட்டால் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்த வீடியோ பார்க்க ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காம ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் பெஸ்ட் மைனிங் வெப்சைட்னு கொடுத்துருப்பேன் ப்ளேலிஸ்ட். அதை ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக அதில் இருக்கிற சைட்டில் கண்டிப்பாக மைனிங் பண்ணாதவங்க மைனிங் பண்ணிடுங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் இந்த வீடியோ கீழே கொடுக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி எல்லாத்துலேயும் மைனிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ மைனிங் சைட் தான் எல்லாமே. நீங்கள் தேவைப்பட்டால் டெபாசிட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா நீங்கள் ஃப்ரீயாகவே மைனிங் பண்ணிக்கலாம். ப்ராஃபிட் கம்மியாக இருக்கும். நீங்கள் ப்ராஃபிட் அதிகமாக வேணும், உங்கள் மைனிங் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணும்னு நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்கள் ஓன் ரிஸ்க் தான், தேவைப்பட்டால் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூணு சைட்டில் வந்து டெபாசிட் பண்ணியிருந்தோம்னா லைட் காயினில் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் டாட்ச் காயினில் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து டிஆர்எக்ஸில் பண்ணியிருந்தோம். இப்போ நான் என் ட்ரஸ்ட் வாலெட்டில் தான் விட்டால் எடுக்க போகிறேன். என் ட்ரஸ்ட் வாலெட் அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம். நம்ம மூணு சைட்லேயும் ஒவ்வொன்றா நம்ம விட்டால் கொடுத்துட்டு இருந்தால் அது லேட் ஆகும். மூணு சைட்டும் ஒரே டைம் விட்டால் கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு எல்டிசியில் செக் பண்ணிக்கலாம் என் பேலன்ஸை. எல்டிசியில் என் பேலன்ஸ் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் எல்டிசி தான் இருக்குது. இப்போ அடுத்து டிஆர்எக்ஸில் செக் பண்ணிக்கலாம். டிஆர்எக்ஸில் ரொம்ப கம்மியாக ரெண்டு சதவீதம் மட்டும் தான் இருக்குது பேலன்ஸ். அடுத்து டாட்ச் காயின், டாட்ச் காயினில் பேலன்ஸே இல்லை எனக்கு. இப்போ நான் மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் எனக்கு டிஆர்எக்ஸில் பன்னெண்டு டாலர் இருக்குது. இதான் இப்போ விட்டால் எடுக்க போகிறேன். விட்டாலை கிளிக் பண்ணுறேன். டிஆர்எக்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வேலட் அட்ரஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணியிருக்கோம். அது எப்படி என்ட்ரு பண்ணணும்னு தெரிலன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், அதில் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ நான் அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். பன்னெண்டு புள்ளி நாலு ரெண்டு என்ட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ ரிக்வஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன்.
நம்ம வேலட் அட்ரஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம அமௌண்ட்டு எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டிஆர்எக்ஸை எவ்வளோ கொடுப்போம்னு சொல்லிட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். விட்ரால் சக்ஸஸ்ஃபுல்னு மேலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம லைட் காயினை விட்ரால் கொடுத்துடலாம். லைட் காயினில் எனக்கு பதினோரு டாலர் இருக்குது. இதே இப்போ விட்ரால் எடுக்க போகிறோம். லைட் காயினில் தான் செலக்ட் ஆகிருக்கு. ஏன்னா நம்மளுக்கு லைட் காயினில் தான் பேலன்ஸ் இருக்குது. அமௌண்ட் என்ட்ரு பண்ணிக்கலாம். பதினொன்று புள்ளி நாலு ஒம்பது. ரிக்வெஸ்ட்டாக கிளிக் பண்ணுறேன். நம்ம வேலட் அட்ரஸ்ஸு, அமௌண்ட்டு, எவ்வளோ லைட் காயின் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். லைட் காயின் நம்மளுக்கு விட்டால் கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்ம டாட்ஜ் காயினை விட்டால் எடுத்துடலாம். டாட்ஜ் காயினில் எனக்கு இருபத்தி ரெண்டு டாலர் இருக்குது. இதான் இப்போ விட்டால் எடுக்க போகிறோம். விட்டாலை கிளிக் பண்ணுறேன். அமௌண்ட் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்று. இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நம்ம வேலட் அட்ரஸ், அமௌண்ட்டு, டாட்ஜ் காயினாக எவ்வளோ கொடுக்காங்க எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதுலேயும் விட்டால் கன்ஃபார்ம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மூணு சைட்லேருந்து விட்டால் கொடுத்துருக்கோம். மூணுமே இப்போ ட்ரெஸ் வந்துட்டு செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நம்ம டிஆர்எக்ஸ் வந்து விட்டால் கொடுத்துருந்தோம். டிஆர்எக்ஸ் செக் பண்ணிடலாம். டிஆர்எக்ஸ் வந்து நம்ம விட்டால் கொடுத்த அமௌண்ட் வந்து அப்படியே விட்டால் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து நூற்றி எட்டு டிஆர்எக்ஸ் நம்மளுக்கு விட்டால் கொடுத்துருக்காங்க. டேட்டு டூ டே தான், இப்போ தான் விட்டால் கொடுத்துருக்கேன். அப்படியே எனக்கு விட்டால் கொடுத்துட்டாங்க. லைவாக தான் நான் விட்டால் எடுத்துருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு சதவீதம் இருந்து பேலன்ஸ் வந்து இப்போ லைவாக விட்டால் கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம லைட் காயினில் விட்டால் கொடுத்தோம், செக் பண்ணிடலாம். லைட் காயின் இன்னும் விட்டால் கொடுக்கல. அடுத்தது டாட்ஸ் காயினில் கொடுத்தோம்.
டாட் காயினும் இன்னும் விட்டால் கொடுக்கல. ரெண்டு விட்டாலும் நம்மளுக்கு கொடுக்கல. டிஆர்எக்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்ற ரெண்டும் நம்மளுக்கு விட்டால் கொடுத்துட்டாங்க. டாட் காயினில் எனக்கு பேலன்ஸ் வந்து ஜீரோவில் தான் இருந்து இப்போ நூற்றி முப்பது டாட் காயின் இருக்குது. விட்டால் இதுலேயும் கொடுத்துட்டாங்க. அடுத்து லைட் காயினை செக் பண்ணிடலாம். லைட் காயினில் எனக்கு வந்து பேலன்ஸ் வந்து கம்மியாக தான் இருந்து இப்போ விட்டால் கொடுத்துட்டாங்க. லைட் காயினில் எனக்கு பேலன்ஸ் இப்போ அதிகமாக இருக்குது. இதுவும் விட்டால் கொடுத்துட்டாங்க. நம்ம மூணு சைட்லேருந்து விட்டால் கொடுத்துருந்தோம். மூணு சைட்டுமே நம்மளுக்கு விட்டால் கொடுத்துட்டாங்க. டிஆர்எஸும் கொடுத்துட்டாங்க. எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க விட்டால். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்னும் அடுத்த பத்து நாளைக்கு ஒரு பத்து டாலர் டெபாசிட் பண்ணுறேன். ஃபஸ்ட் நான் டாட் காயினில் டெபாசிட் பண்ணுறேன். டாட் காயினில் இருபது டாலர் நம்ம டெபாசிட் பண்ணோம். இப்போவும் இருபது டாலர் நம்ம டெபாசிட் பண்ணுறோம். இருபது டாலருக்கு இவங்க இருபத்தி ரெண்டாக விட்டால் கொடுப்பாங்க. பத்து நாளைக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு டாலர் ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ நான் அந்த ஃபஸ்ட்டு பிளான் தான் ஆக்டிவேஷன் பண்ண வைப்பேன். பத்து இல்லைனா இருபது டாலர் நம்ம எதுனாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் மைனிங் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி தான் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்க முடியும். அது உங்கள் ஓன் ரிஸ்க் தான். இப்போதைக்கு இந்த சைட்லாம் கன்ஃபார்ம் ஒர்க் ஆகிட்டு சூப்பராக போயிட்டுருக்கு. எனக்கு விட்டால் கொடுத்துட்டு தான் இருக்காங்க லெஜெண்டாக. இப்போ நான் ஃபஸ்ட்டு பிளானை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் டாட் காயினை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு இருபதை கிளிக் பண்ணுறேன். நம்ம இருபது டாலர் இதில் டெபாசிட் பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நம்ம டாட் காயின் பதிலாக எத்தீரியமாக செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம டாட் காயினை செலக்ட் பண்ணிடுவோம். இப்போ இருபதை என்ட்ரு பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நான் இப்போ இருபது டாட் காயின் டெபாசிட் இருபது டாலர் வந்து நான் டெபாசிட் பண்ணுறேன். அதுக்கு ரெண்டாயிரம் டிஹெச் மைனிங் பவர் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ப்ராஃபிட்டாக எனக்கு இருபத்தி ரெண்டு ரெண்டு டாட் ரெண்டு டாலர் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க ப்ராஃபிட்டாக நம்மளுக்கு. இப்போ நான் வந்து இந்த வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். வேலட் அட்ரஸை காப்பி பண்ணி வச்சு இப்போ ட்ரெஸ்ட் வேலட்டை ஓப்பன் பண்ணுறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை என்ட்ரு பண்ணிக்கிறேன். அடுத்து ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணி அமௌண்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். நான் காப்பி பண்ண அமௌண்ட்டையும் இதில் என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். நான் கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன்.
பெண்டிங்கில் இருக்குது இது. இது அப்படி பெண்டிங்கில் இருக்கட்டும் டாட்ஜ் காயின். நம்ம அடுத்தது லைட் காயினில் டெபாசிட் பண்ணிடலாம். இதில் நீங்கள் அதிகமாக ப்ராஃபிட் பார்க்கணுன்னா கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் சின்ன அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணி உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணிடணும். செக் பண்ணிட்டு நீங்கள் அதிகமாக அமௌண்ட் டெபாசிட் பண்ணிங்க. ஆனால் நீங்கள் டெபாசிட் பண்ணால் அது உங்கள் ஓன் ரிஸ்க்கு தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ மைனிங்கே ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து லைட் காயினை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பிளான் வந்து பத்து டாலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ சென்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ நம்ம பத்து டாலர் டெபாசிட் பண்ணுறோம். இதுக்கு ஆயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இவங்க ஃப்ரீயாக கொடுக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பத்து நாளைக்கு ஒன் டாலர் ப்ராஃபிட்டாக இருக்கும். பதினோரு டாலராக இவங்க விட்ரால் கொடுப்பாங்க. இப்போ வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். இப்போ ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். லைட் காயினை ஓப்பன் பண்ணுறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணியாச்சு. அப்புறம் அமௌண்ட்டை காப்பி பண்ணிக்கிறேன். அதையும் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். இதுவும் விட்டால் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்படி பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அடுத்து டிஆர்எக்ஸை டெபாசிட் பண்ணிக்கலாம். டிஆர்எக்ஸ்லாம் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு பிளான் தான் ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். அதை பத்து டாலர் தான் நம்ம டிஆர்எக்ஸில் டெபாசிட் பண்ண போகிறோம். டிஆர்எக்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். சென்ட்டை கிளிக் பண்ணுறேன். வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அமௌண்ட்டை காப்பி பண்ணிக்கிடுவோம். காப்பி பண்ண அமௌண்ட்டையும் பேஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன்.
இதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இது கன்ஃபார்ம் கொடுத்துட்டாங்க உடனே. நம்ம ஃபஸ்ட்டு எது டெபாசிட் பண்ணோம், டாட் காயின். டாட் காயினை செக் பண்ணிடலாம். டாட் காயின் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது, டெபாசிட் ஆகலை. அடுத்து லைட் காயின் டெபாசிட் பண்ணியிருந்தோம். லைட் காயினும் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து டிஆர்எக்ஸ், டிஆர்எக்ஸ் மட்டும் டெபாசிட் ஆகிட்டு இப்போ மைனிங் சைட்டை செக் பண்ணிடலாம். இதில் எனக்கு ஆயிரம் ஜிஹெச் வந்து டெபாசிட் ஆகிட்டு, நம்ம பத்து டாலர் டெபாசிட் பண்ணியிருந்தோம். அதுக்கு அவங்க ஆயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு டிஆர்எக்ஸ் மட்டும் டெபாசிட் ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு சைட் வந்து டெபாசிட் ஆகலை. லைட் காயினும் ஆகலை, டாட் காயினும் இன்னும் டெபாசிட் ஆகலை. டெபாசிட் ஆகலை. இது இன்னும் ஜீரோவில் தான் இருக்குது. ஜிஹெச் டாட் காயினும் இன்னும் டெபாசிட் ஆகலை. ஃப்ரீயாக கொடுக்குற நூறு ஜிஹெச் மைனிங் பவர் தான் இருக்குது. நம்ம இருபது டாலர் டெபாசிட் பண்ணியிருக்கோம், அது இன்னும் டெபாசிட் ஆகலை இதில். இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடுவோம். இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. லைட் காயினும் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ நம்ம மூணு சைட்டில் இருந்து நம்ம ஒரு சைட்டில் மட்டும் தான் டெபாசிட் ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு சைட்டில் டெபாசிட் ஆகல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டு சைட்லுமே விட்டாலும் கொஞ்சம் லேட்டாக தான் கொடுத்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் கொடுத்தாங்க. டிஆர்எக்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம மற்ற ரெண்டு சைட்டில் டெபாசிட் பண்ணியிருந்தோம், ரெண்டுமே கன்ஃபார்ம் ஆகிட்டு. இப்போ நம்ம டாட் காயினை செக் பண்ணிடலாம். டாட் காயினும் எனக்கு பெண்டிங்னு இருந்து இதில் கன்ஃபார்ம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அடுத்த லைட் காயின் செக் பண்ணிடலாம். லைட் காயினும் பெண்டிங்கில் தான் இருந்து இப்போ கன்ஃபார்ம் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம மைனிங் சைட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் எனக்கு ஜிஹெச் வந்து நூறு தான் இருந்து, ஃப்ரீயாக கொடுத்த ஜிஹெச் மைனிங் பவர் தான் இருந்து. நம்ம இருபது டாலர் டெபாசிட் பண்ணதுக்கு இவங்க ரெண்டாயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் இன்க்ரீஸ் பண்ணி விட்டாங்க. அடுத்த லைட்டை அடுத்த லைட் காயினை செக் பண்ணிடலாம்.
லைட் காயினும் எனக்கு இதில் வந்து ஜிஹெச் வந்து ஜீரோவில் தான் இருந்து இப்போ எனக்கு ஆயிரம் ஜிஹெச் மைனிங் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டாங்க. நம்ம டென் டாலர் டெபாசிட் பண்ணதுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. டிஆர்எக்ஸில் நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டோம். டிஆர்எக்ஸ்லேயும் நம்ம செக் பண்ணப்போ நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னொரு வாட்டி செக் பண்ணிடலாம். டிஆர்எக்ஸ்லேயும் ஆயிரம் ரூபா நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இப்போ மூணு சைட்டில் டெபாசிட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு சைட்லேயும் விட்ரால் எடுக்கிற வீடியோ பத்து நாள் கழித்து நம்ம சேனலில் கண்டிப்பாக போடுவேன். இந்த மூணு சைட்லேயும் கண்டிப்பாக மைனிங் பண்ணாங்க, மைனிங் பண்ணுங்கள். ஆனால் டெபாசிட் பண்ணுறது நான் டெபாசிட் பண்ணுறது, நீங்கள் டெபாசிட் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. அது உங்கள் விருப்பம் தான். உங்கள் ஓன் ரிஸ்கில் நீங்கள் தேவைப்பட்டால் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்கள் வேலட் அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக கொடுங்க. அப்படி நீங்கள் கரெக்டாக கொடுக்கல, தப்பாக கொடுத்துட்டீங்க, பிளாக் செயினில் மாட்டிக்கிட்டுனா உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி வர்றதுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். ஆனால் ரெக்கவர் ஆகி வந்துடும். எனக்கு ஆல்ரெடி மாட்டி வந்திருக்கு அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் மெயில் அனுப்பி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகும். அது எதுக்கு உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த பிரச்சனையில் மாட்டாமல் இருக்குன்னா நீங்கள் கரெக்டான வேலட் அட்ரஸை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி லெஜெண்டான சைட்டு கொஞ்சம் சைட்டில் வந்து நான் இந்த மாதிரி டெபாசிட் பண்ணி விட்ரால் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதில் இந்த மூணும் ஒன்று. நீங்கள் பெஸ்ட்டாக மைனிங் பண்ணுற மாதிரி நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது வீடியோ, அதை கண்டிப்பாக பார்த்து அதில் எல்லாமே நீங்கள் டெபாசிட் பண்ணுற பண்ண ரெண்டாவது கண்டிப்பாக ஃப்ரீயாக மைனிங் பண்ணியிருக்கேன். நான் ஃப்ரீயாக மைனிங் பண்ணியிருக்கேன். ஆனால் ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு ப்ராஃபிட் எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் டெபாசிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்கிற எல்லா மைனிங் சைட்டுமே இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.